ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே வரவர முனயே நமஹ. ஸ்ரீ வாதூல குரவே நமஹ. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனி. லக்ஷ்மீநாத சமாரம்பா நாதயாமுன பிரணமத்யமா அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தா வந்தே குரு பரம்பரா. ஸ்ரீ செண்டும் கையும் செங்கமலத்தாயார் துணை, கோலும் கையும் கோபாலனே துணை. ஸ்ரீ வித்யா ராஜகோபாலசுவாமி திருக்கோவில் பங்குனி பிரம்மோற்சவ பெருவிழா. பங்குனி பிரம்மோற்சவத்திலே பதினான்காம் திருநாளாக அமைந்தருளுகிறது யானை வாகனம். யானை வாகனத்திலே ஸ்ரீராஜகோபால சுவாமி தன் பிரிய பட்ட மகிழ்ச்சியான சத்யபாமா நாச்சியாரோடு கல்யாண திருக்கோலத்திலே எழுந்தருளி சேவை சாதித்தருளும் திவ்ய திருக்காட்சியை நம் C T N தொலைக்காட்சி பக்தி பூர்வமாக பதிவு செய்து உள்ளத்திலே அருள் பொங்கும் இல்லத்திலே வழங்குகிறது. வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என் எதிர் பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கனாக்கண்டேன் தோழி நான் என்று பேசுகிறாள் ஸ்ரீமத் ஆண்டாள். நாச்சியார் திருமொழி அருளிச் செய்த ஆண்டாள் தான் கண்ட கனவிலே வாரணம் எனப்படும் யானை ஒன்றல்ல இரண்டல்ல, ஆயிரம் யானைகள் சூழ வந்து நாரணன், கோவிந்தன், அச்சுதன், அமலன், ஆதிப்பிரான் அற்புதமாக எழுந்தருளி பூரண பொற்குடம் வைத்து எங்கும் அந்த எம்பெருமானை நான் கனவிலே கனாக்கண்டேன். திருமணம் நடைபெறுவதாக நாச்சியார் மொழியிலே செப்புகிறாள் ஆண்டாள். அந்த ஆண்டாளான பூமி பிராட்டியே சத்தியபாமாவாக ஸ்ரீ துவாபர யுகத்திலே கண்ணனுடைய துணைவியாக எழுந்தருள அந்த சத்தியபாமி பிராட்டியோடு பகவான் அதி உன்னதமாக அமர்ந்த நிலையிலே தன் திருக்கரத்திலே சாட்டை, இடது திருக்கரத்தை சத்யபாமா நாச்சியாரின் திருத்தோளிலே எழுந்தருளச் செய்த வண்ணம் குபலயா பீடம் என்ற யானையின் தந்தத்தை அந்த திருக்கரத்திலே ஒய்யாரமாக சாற்றிக்கொண்டு ராமபாணத்தையும் வலது திருக்கரத்தின் அருகிலே ஏந்திய வண்ணம் மகாலட்சுமி செங்கமலத் தாயார் பெரிய பிராட்டியார் பதக்க வடிவிலே அருள் சர ஸ்ரீ சத்யபாமி நாச்சியார் பசுமை பொங்கும் பச்சை பட்டாடை உடுத்தி ஸ்ரீ தனலட்சுமியாய், தானியலட்சுமியாய், சந்தானலட்சுமியாய், சௌபாகியலட்சுமியாய், வீரியலட்சுமியாய், விஜயலட்சுமியாய், வித்யாலட்சுமியாய், சகல சாம்ராஜ்ய மகாலட்சுமியாய் அஷ்டலக்ஷ்மியின் வடிவாக காட்சி தர அன்று ஆண்டாளை திருமணம் செய்த ரங்கமன்னார் இன்று கோபிலாதி முனிகளுக்கு சத்யபாமா நாச்சியாரை திருமணம் செய்த ராஜமன்னார் யானை வாகனத்திலே வரும் காட்சியாக இறைவனின் அற்புத அருள் சாட்சியாக இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் வருடம் குரோதி வருடத்திலே எம்பெருமான் அற்புதமான திவ்யோத்சவத்தை பிரம்மோற்சவத்தை பதினான்காம் நாளிலே யானையின் மீது அமர்ந்து யானையேறி மாலை சூடி என்ற வாக்கிற்கிணங்க அதி அற்புதமாக கல்யாண திருக்கோலத்திலே கல்யாண கோபாலனாக திருவருளை பொழிகிறான். மிகவும் விசேஷமாக யானைகளின் மேதமையை மேன்மையை சொல்லும் பொழுது எப்போதும் எல்லோராலும் விரும்பக்கூடிய விலங்கு யானை. சந்திரனையும் அலைக்கடலையும் நாம் விரும்புவதைப் போலே யானைதனையும் நாம் எத்துணை முறை பார்த்தாலும் மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டக்கூடியது யானையின் அழகு. நமது கோபாலனான ஸ்ரீ ராஜகோபாலனின் பட்டத்தரசி ஸ்ரீ செங்கமலத்தாயாரின் இரு புறங்களிலும் சங்கநிதி பதுமநிதியைப் போலே இரு யானைகளும் துதிக்கை உயர்த்தி காட்சி தரும் அழகை தாயார் சந்நிதானத்திலே நாம் சேவிக்கிறோம். பொதுவாக நமது இல்லங்களிலே கஜலட்சுமியாக யானை சூட மகாலட்சுமி அமர்ந்தருளக்கூடிய வடிவத்தை நாம் இல்லத்து நிலைப்படிகளிலே அமைக்கின்றோம். இதோ எம்பெருமான் யானை மீது அமர்ந்திருக்கும் திருக்காட்சியை காணும் பொழுது கஜேந்திர மோக்ஷம் நம் நினைவிலே தங்குகிறது. அன்று கஜேந்திர ஆழ்வான் பகவானை காண வேண்டும் என்று சதாசர்வ காலமும் ஹரிபக்தி செய்து தாமரை தடாகத்திலே தாமரை மலரை பறித்து வந்து மனப்பூர்வமாக பகவானிடத்திலே பிரார்த்தனை செய்து அர்ச்சிக்க, ஒரு சமயத்திலே முதலை அந்த தாமரை தடாகத்தில் இருந்த யானையின் காலை பற்றி இழுக்க பல நாள் போராடியும் அது இயலாத காரணத்தால் ஆதிமூலமே என்று ஆதி நாராயண பெருமானான பகவானை அழைக்க அந்த சர்வேஸ்வரன் யானைக்கு அபயம் தந்து இடர் களைந்து அந்த முதலையை அழித்து கஜேந்திர ஆழ்வானுக்கு மோட்சம் தந்தருளினான். எனவே அதற்கு நன்றியாக அந்த கஜேந்திர ஆழ்வானே நமது மன்னயம்பதியிலே யானை வாகனமாக உருக்கொண்டு பதினான்காம் திருநாளிலே பிரானையும் பிராட்டியையும் தன் திருமேனியிலே எழுந்தருளச் செய்து வருகிறானோ என்ற எண்ணம் மனதிலே நிலைப்பெற பக்தர் குழாம் இந்த அற்புதமான வைபவத்தை கண்டு வியந்து அந்த யானை எப்படி எழுந்து ஆடி அசைந்து வருமோ அந்த திருக்காட்சியை நாம் இப்பொழுது யானை வாகன மண்டபத்திலிருந்தே சேவிக்கிறோம். இந்த மண்டபத்திற்கு யானை வாகன மண்டபம் என்று பெயர். பல வாகனங்கள் இங்கே வந்தாலும் கூட இந்த யானையை பிரதானப்படுத்தியே இம்மண்டபம் அழைக்கப்படுகிறது. ஏன்? ராமாயணத்திலே ராமபிரானின் நடையழகைச் சொல்லும் பொழுது யானையின் நடையை ஒத்தவன் என்றே கம்பராமாயணம் சொல்கிறது. மிக விசேஷமாக நமது ஆலயத்திலே விஸ்வரூப தரிசனங்களிலே கோமாதாவான பசுவும் கஜராஜனான யானையுமே முதல் முதலில் எம்பெருமானை நோக்குகின்றன. முதலிலே யானை தன் திருமுகத்தால் பகவானைக் கண்டு துதிக்கை உயர்த்தி ஜெய விஜயீபவா என்று விஜயகோஷம் எழுப்ப, அப்படிப்பட்ட விஸ்வரூப தரிசனம் யானைக்கும் பசுவிற்குமே வழங்கப்படுகிறது. உண்மையைச் சொன்னால் யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்ற சொலவடைக்கேற்ப தான் இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்லும் வகையிலே யானை அற்புதமான பயன்பாட்டை மனிதனுக்கு வழங்குகிறது. பருத்த மேனியும் அசையும் காதுகளும் சிறிய கண்களும் வலிமையான தும்பிக்கையும் கம்பீரமான தந்தங்களும் நீண்ட வாலும் அற்புதமான மத்தகங்களும் கொண்ட யானையின் வடிவம் ரசிக்கத்தக்கது. நமது கோவில் யானை செங்கமலம் உலக புகழ்பெற்றது என்பதை நாம் அறிவோம். அதுவும் உன்னதமாக ஆழ்வார்களிலே எம்பெருமானை யானை யானை என்று சொல்லக்கூடிய விதத்திலே விசேஷமாக நம் எம்பெருமானுடைய இரண்டு புஜங்களும், அதாவது தோள்களுமே அற்புதமான யானையின் மத்தகத்திற்கு ஈடாக இருப்பதாக ஆழ்வார் சாதிக்கிறார். பொன்னானாய் பொழில் ஏழும் காவல் பூண்ட புகழானாய் இகழ்வாய தொண்டனேன் நான் என்னானாய் என்னானாய் என்னால் அல்லால் என் அறிவன் ஏழையேன் உலகம் ஏத்தும் தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதையானாய் இமையோர்க்கு என்னும் முன்னானாய் பின்னானார் வணங்கும் சோதி திருமுழிக்காலத்துளாய் முதல் ஆனாயே என்று திருமங்கையாழ்வார் சாதித்தருளக்கூடிய பாசுரத்திலே விசேஷமாக தென் திருமாலிருஞ்சோலையில் நின்ற யானையாக விளங்குபவனே என்று சுந்தரராஜனையும், மேற்கே திருவரங்கத்தில் பள்ளி கொண்ட அரங்கநாதனையும், கிழக்கே திருக்கண்ணபுரத்து உள்ள பெருமாளை மதயானை என்றும் ஆழ்வார் பாடினாலும், நமது ஆலயத்திற்கு வருகை தந்த ராமானுஜருடைய அற்புதமான அவரது கொள்கையை பின்பற்றி அருளிய ஸ்ரீ பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சார் சுவாமிகள் குணபால மதயன் என்ற பதம் கோபாலனுக்கு உரியது என்பதை ஸ்ரீ பாஷ்யகாரர் எம்பெருமானார் கோவிலண்ணர் ஸ்ரீ ராமானுஜ முனிவரே சாதித்தருளியதாகச் சொல்லியுள்ளார். அது உண்மை என்குமா போலே நமது தலத்து செங்கமல யானை கம்பீர நடை நடந்து வர அந்த யானையினுடைய அற்புதமான திருமுடி அழகைக் காண்கிறோம். இந்த திருமுடி அழகுதான் உலக பிரசித்தி பெற்ற யானையாக நம் யானை விளங்குவதற்கு காரணம் என்றால், அதே யானையின் மகிமையை பறைசாற்றும் வகையிலே கோபாலன், ராஜகோபாலன், உலகாளும் நாயகன் யானையிலே சத்யபாமி நாச்சியாரோடு வருகை தரக்கூடிய காட்சியை நாம் காணும் பொழுது என்றும் எப்பொழுதும் அந்த யானை போன்ற எம்பெருமானுடைய கருணைக்கு நாம் பாத்திர பூதமாக வேண்டும் என்ற எண்ணம் நம்முள் மேலோங்குகிறது.
மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தன பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தன பார்முதல் பூதமே என்று திருமந்திரம் சொல்லுமா போலே பகவானே உலகாகவும் உயிர்களாகவும் அற்புதமாக சேவை தருகிறான். பின் உயிர்கள் தன்னிலை அறிந்து பகவானோடு மீண்டும் சேர்ந்தன. மரத்தை யானை சிலையாக பார்த்தால் அந்த அழகே அதில் கலைந்து மரமாகும். இறைவனிடத்திலே தோன்றி இறைவனிடத்திலே மறையக்கூடிய நாம், நமது ஆன்மா இந்த யானை வாகனத்தைக் கண்டால் நாமே யானையாக வந்தால் என்ன, பிரானை பிராட்டியை சுமந்து வந்தால் என்ன என்ற எண்ணம் மேம்படுகிறது. எனவே நாமும் இந்த யானையைப் போலே கஜேந்திர ஆழ்வானைப் போலே கோபாலனிடத்திலே பக்தி செய்து பரமானந்தம் பெறுவோம். கமலா சரணாம்போஜ கௌஸ்துபாங்கித வக்ஷசே கல்யாண குண பூர்ணாய ஜம்பகேசாய மங்களம். ஸ்ரீமதே ரம்ய ஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினி பூயாத் நித்யஸ்ரீ நித்ய மங்களம் என்று சொல்லி கோபாலனின் பதமலர் பணிவோம்.
பாதமலர் பணிந்தேன் பாலகோபாலா, பாதமலர் பணிந்தேன் பாதமலர் பணிந்தேன் பாலகோபாலா, பாதமலர் பணிந்தேன் பாலகோபாலா, பாதமலர் பணிந்தேன் பாலகோபாலா, பாதமலர் பணிந்தேன் பாலகோபாலா. வேதனை தீராயோ வேணுவிலோலா, வேதனை தீராயோ வேணுவிலோலா, பாதமலர் பணிந்தேன் பாலகோபாலா, வேதனை தீராயோ வேணுவிலோலா, பாதமலர் பணிந்தேன் பாலகோபாலா, வேதனை தீராயோ வேணுவிலோலா. வேதமனம் கமழும் தென் திசை துவாரகை, வேதமனம் கமழும் தென் திசை துவாரகை, வேதமனம் கமழும் தென் திசை துவாரகை, நாத வினோதா நறுமலர் பாதா, நாத வினோதா நறுமலர் பாதா, பாதமலர் பணிந்தேன் பாலகோபாலா, வேதனை தீராயோ வேணுவிலோலா.
செண்பகநாயகி மகிழும் மணாளா, செண்பகநாயகி மகிழும் மணாளா, கண் பார்த்தருள்வாய் பரமதயாளா, கண் பார்த்தருள்வாய் பரமதயாளா. வண்ணமுகம் கொண்ட வடிவழகாயந்தன், வண்ணமுகம் கொண்ட வடிவழகாயந்தன், வண்ணமுகம் கொண்ட வடிவழகாயந்தன், எண்ணம் கொள்ளை கொண்ட யது குலத்திலகா, எண்ணம் கொள்ளை கொண்ட யது குலத்திலகா, பாதமலர் பணிந்தேன் பாலகோபால வேதனை தீராயோ வேணுவிலோல பாதமலர் பணிந்தேன் பாலகோபால வேதனை தீராயோ வேணுவிலோல வேதனை தீராயோ வேணுவிலோல.